Hello guys, welcome to samu tnpsc. இப்போ நாம டார்கெட் அந்த குரூப் 4, அதாவது நம்ம கால் ஃபார் வந்தாச்சு. இன்னும் வந்து ஒரு 4 மந்த்ஸ் தான் வந்து 120 டேஸ் தான் வந்து டைம் இருக்கு. ஸோ இப்போ நம்ம 6th வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து 7 லெசன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் 2 லெசன் தான் இருக்கு 6th வந்து முடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இப்போ 8th lesson வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? இயல் 8 எல்லாரும் இன்புற. இதுல என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பராபரக் கண்ணி வந்து இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லவர் அந்த டாபிக்ஸ் வந்து இருக்கு. அதுக்கடுத்து பசுப்பினி போக்கிய பாவை, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பாதம் அப்படின்ற டாபிக்ஸ், அப்புறம் திருக்குறள், அதுக்கப்புறம் இந்த ஆசிய ஜோதின்றது வந்து லெசன் 9. வாங்க டாபிக்ஸ் பார்க்கலாம். பராபரக் கண்ணி. பராபரக் கண்ணி அப்படின்ற நூலை எழுதினவர் யாருன்னா தாயுமானவர். இவருடைய நூல்கள்லாம் எப்படி இருக்கும்னா நம் முன்னோர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியது அற இலக்கியங்கள். ஓகேங்களா? வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குபவை தான் வந்து அற இலக்கியங்கள். அறம் அப்படின்னாவே வந்து ஒழுக்கம், அப்புறம் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நெறிமுறைகள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை சேர்ந்ததுதான் தாயுமானவருடைய பாடல் வரிகள். இதுல கொடுத்திருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தன்னருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே, எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. இதுல வர சொல்லும் பொருளும் பாத்தீங்கன்னா, தண்டருள் அப்படின்னா தன் அப்படின்னாவே குளிர்ந்த அப்படின்றது, தன் அருள் அப்படின்னா கருணை, அருள் அருள் காமிங்க கருணை காமிங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி குளிர்ந்த கருணை. பராபரமே அப்படின்றது மேலான பொருள், ஏவல் அப்படின்றது தொண்டு, பணி அப்படின்னாலே தொண்டு, செம்மையர்க்கு சான்றோர்க்கு, அல்லாமல் அதை தவிர, கூர் அப்படின்னா மிகுதி, எய்தும்னா கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து தாயுமானவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் பெருங்கணக்கராக பணி செஞ்சிருக்காரு. எந்த இதுனா திருச்சி. ஓகேங்களா? நிறைய டைம் திருச்சியா இல்லை வந்து ராமநாதபுரமா திண்டுக்கல் அந்த மாதிரி வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால திருச்சி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இல்லாம தமிழ் மொழியினுடைய உபநிடதம் அப்படின்ட்டு ஒரு நூல் வந்து தாயுமானவர் பாடல்கள் எல்லாமே தொகுத்து அந்த நூலில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பராபரக் கண்ணி என்னும் தலைப்பில் உள்ள பாடல்கள் வந்து இடம்பெற்ற நூல் தாயுமானவர் பாடல்கள். கன்னி அப்படின்றது என்னன்னா, கன்னி என்பது 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. அதான் ரெண்டு ரெண்டு லைனா பாடுவாங்க. இன்புற்று குட்டல் இருக்க இன்புற்றிருக்க. சோம்பல் என்பதற்குரிய எதிர்ச்சொல் என்னன்னா சுறுசுறுப்பு. ஓகேங்களா? இதுல என்ன பாயிண்ட்ஸ் அப்படின்னா பராபரக் கண்ணி அந்த நூலை எழுதினவர் தாயுமானவர். ஓகேங்களா? நம் முன்னோர்களுடைய வாழ்க்கை அனுபவம் எல்லாமே வந்து அற இலக்கியம்னு சொல்லுவாங்க. அதுல எது எதெல்லாம் இருக்குன்னா வாழ்வியல் நெறிமுறைகள், ஒழுக்கம் எது சார்ந்தெல்லாம் இருக்கும். அடுத்து சொல்லும் பொருளும் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. தண்டருள்னா குளிர்ந்த கருணை, பராபரமேனா மேலான பொருள், எய்தும்னா கிடைக்கும், இந்த மாதிரி. அதுக்கடுத்து இன்னும் 2 பாயிண்ட்ஸ் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, தாயுமானவர் வந்து திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் வந்து பெருங்கணக்கரா வேலை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தாயுமானவர் தாயுமானவருடைய பாடல்கள் எல்லாமே வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்ற நூல்ல வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? கன்னி அப்படின்னா 2 அடிகள்ல பாடப்படும் ஒரு பாடல் வகையை தான் வந்து சொல்றாங்க. அவ்வளவுதான் இந்த டாபிக்ஸ். அடுத்தது நீங்கள் நல்லவர், இந்த டாபிக்ல பார்க்கலாம். மக்களின் வாழ்வை நெறிப்படுத்தி அறவழியில் செலுத்துபவை இலக்கியங்கள். அறவழியில் செலுத்துபவை இலக்கியங்கள். வாழ்வின் பொருளை உணர்த்தும் உயர்ந்த சிந்தனைகளை கூறியவர்கள் யாரு? கவிஞர்கள். பின்வருவன கலீல் ஜிப்ரானின் நீங்கள் நல்லவர் எனும் கவிதையில் இடம்பெற்ற வரிகள். அதாவது இந்த நீங்கள் நல்லவர் அப்படின்ற கவிதை வரியை வந்து எழுதினவர் யாருன்னா கலீல் ஜிப்ரான். ஓகேங்களா? வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இரு, பழுத்த உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு கலீல் ஜிப்ரானோடைய வரிகள் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா சுயம் அப்படின்னா தனித்தன்மை, உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை. கலீல் ஜிப்ரான் எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெபனான் நாட்டை சார்ந்தவர். ஓகேங்க. இவர் வந்து கவிஞர், நாவலாசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர் தான் வந்து கலீல் ஜிப்ரான். கலீல் ஜிப்ரான் கவிதைகளை வந்து தீர்க்கதரிசி என்னும் தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா புவியரசு. இவர் வந்து லெபனான் நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? அவருடைய கவிதைகள் எல்லாத்தையுமே தீர்க்கதரிசி அப்படின்ற தலைப்புல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணவங்க யாருன்னா புவியரசு. நீங்கள் நல்லவர் எனும் கவிதை இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசி. இதுல இன்னும் என்ன ஒரு சில செய்திகள் பார்த்தீங்கன்னா பரிசு பெறும்போது நம் மனநிலை எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். இது சும்மா ஒரு கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுது சுரபி பாத்திரம் தரும். அதாவது அந்த கோமுகி பொய்கை நீர் இருக்கு இல்லையா, அது மேல வந்து அமுது சுரபி பாத்திரம் வந்து எந்த டைம்ல வந்து தோன்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி திங்கள் முழு நிலா பௌர்ணமி நாள் அன்னைக்கு தான் தோன்றும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அது எங்க யார்கிட்ட இருந்ததுன்னா ஆபுத்திரன் கையில் இருந்திருக்கும். ஓகேங்களா? ஆபுத்திரன் அப்படின்றவங்களுடைய கையில தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் மணிமேகலை கிட்ட வரும். இட்ட உணவை எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும் பாத்திரம் தான் அமுத சுரபி. கோவலன் மாதவியோடைய பெண் தான் மணிமேகலை. அவங்களுக்கு தான் அந்த அமுத சுரபி பாத்திரம் கடைசியில வரும். ஓகேங்களா? உணவு கொடுத்தவர்களை உயிர் கொடுத்தவர்கள் என்று கூறியவள் யாருன்னா மணிமேகலை. சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என்று கூறியவளும் மணிமேகலை தான். மணிமேகலை அமுத சுரபியை கொண்டு உடல் குறையுற்றோர், பிணியாளர், ஆதரவு அற்றோர் ஆகியோருக்கு உணவு அளித்தாள். ஓகேங்களா? இவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுப்பான். பின்வருவன மணிமேகலை அரசனிடம் கூறியவை. வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது. புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. நன்மைகள் எவை தீமைகள் எவை என்பவற்றை எல்லாம் தக்க அறிஞர்களை கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்துவது அறநெறி கல்வி. இந்த மாதிரியான அட்வைஸ் எல்லாமே வந்து அரசனுக்கு வந்து மணிமேகலை வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? மணிமேகலையின் கையில் இருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண் யாருன்னா ஆதிரை. ஓகேங்களா? இவங்க தான் முத முத சாப்பாடு கொடுக்குறாங்க. அடுத்தது பாதம் அப்படின்ற டாபிக். பாதம் என்னும் சிறுகதையை எழுதியவர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன் படைப்பவை என்னென்னலாம் நாவல், சிறுகதை, கட்டுரை தொகுப்புகள், சிறுவர் இலக்கியங்கள், இது எல்லாமே அவர் எழுதுவார். இவர் எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்தரி, கால் முளைத்த கதைகள், இது எல்லாமே வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய நூல்கள். ஓகேங்களா? பாதம் எனும் சிறுகதை இடம்பெற்றுள்ள சிறுகதை தொகுப்பு என்னன்னா தாவரங்களின் உரையாடல். ஓகேங்களா? கதையில் சிறந்த கருத்தும் கூறப்படும் போது சர்க்கரை பந்தலின் தேன்மழை பொழிந்தது போல சுவையாக இருக்கும். ஓகேங்களா? காலணி தைக்கும் மாறி உட்கார்ந்திருந்த இடத்தில் இருந்தவை ஒரு மரமும் 8 பழைய செருப்புகளும். சிறுமி தைக்க கொண்டு வந்த காலணியின் நிறம் இளஞ்சிவப்பு. அதாவது அந்த கதையில வர ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மாரியின் மனைவி அந்த காலணியை நுழைத்து பார்த்தது வலது காலில். ஒரு வயது குழந்தை முதல் வயசாளி வரை, ஓகேங்களா, எல்லாருக்கும் பொருந்துவதாக இருந்தது அந்த விந்தை காலணி. அன்பில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழி போற்ற காண்போம் என்று பாடியவர் யாருன்னா மலேசிய கவிஞர் ஆ முத்தரையனார். ஓகேங்களா? இதுல இருபொருள் அறிவோம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆறு அப்படின்றது எண்ணையும் குறிக்கும், நதியையும் குறிக்கும். திங்கள் அப்படின்றது நிலவையும் குறிக்கும், மாதத்தையும் குறிக்கும். ஓடு அப்படின்றது பானை ஓட்டையும் குறிக்கும், ஓடுதலையும் குறிக்கும். நகை அப்படின்றது சிரிப்பையும் குறிக்கும், அணிகலனையும் குறிக்கும். அடுத்தது திருக்குறள் பார்த்தீங்கன்னா மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்பதன் பொருள் என்னன்னா உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறன்னு சொல்றாங்க. மனத்துக்கண் மாசிலன் ஆதல். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம். இல்லாதவர்களுக்கு, அதாவது ஏழைகளுக்கு தருவதே ஈகை. பிற உயிர்களின் துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவினுடைய பயன். பிற உயிர்களினுடைய துன்பத்தை கண்டு வருந்தணும்னு சொல்றாங்க. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பது சிறந்த அறம். ஓகேங்களா? இதோட லெசன் 8 வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து லெசன் 9. ஓகேங்களா? ஆசிய ஜோதி. இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஷார்ட் நோட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் வந்து கீழே கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.